அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஆடி மாதத்தில் வருகின்ற அனைத்து நாட்களுமே அம்மனை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாட்களாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாட்களில் அம்மனை வழிபடுவதால் நமக்கு அதிகப்படியான பலன்களை பெற முடியும். அப்படி ஆடி மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு வழிபடக்கூடிய முக்கியமான நாள்தான் ஆடி வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளுமே ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு பெற்றவையாகும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில் அம்மனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி வருகின்ற ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை மூன்று சிறப்புகளை கொண்டு வருகிறது. முதலாவதாக ஆடி மாத முதல் விசேஷமே ஆடி வெள்ளிக்கிழமைதான். ஆடி வெள்ளிக்கிழமை என்பது பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய நாளாகவும் மங்களகரமான நாளாகவும் கருதப்படுகிறது. இரண்டாவது சிறப்பு, சிவபெருமானின் சிவபெருமானின் சுக்கிரவார பிரதோஷத்தன்று ஆடி வெள்ளிக்கிழமையும் இணந் இணைந்து வருவது இரண்டாவது சிறப்பு. சிவனின் அருளையும் அம்பாளின் அருளையும் சேர்ந்தே பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. மூன்றாவது, ஆடி முதல் வெள்ளிக்கிழமையன்று ஆஞ்சநேயருக்குரிய மூல நட்சத்திரமும் இணைந்து வருவது மூன்றாவது சிறப்பு. ஆஞ்சநேயர் சிவ விஷ்ணு ஐக்கியமான வடிவமானதால் அம்பாள், சிவன், விஷ்ணு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வ அருளை பெறக்கூடிய இந்த ஆண்டின் முதல் ஆடி வெள்ளிக்கிழமை அமைந்துள்ளது. ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையான இன்று அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். நாள் முழுவதுமே விரதமிருந்து உணவு ஏதும் உண்ணாமல் விரதமிருந்து அம்மனின் மந்திரங்களையும் பாடல்களையும் கூறியும் ஒலிக்க விட்டும் கேட்கலாம். இவ்வாறு விரதமிருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டும் எளிமையான சைவ உணவுகளை சாப்பிட்டும் விரதத்தை கடைபிடிக்கலாம். இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமையானதால் அம்மனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் இப்போ பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனைகள் தீர, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனை, குடும்பத்தில் இருப்பவர்களாலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாலும் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமையன்று ராகு காலமான காலை பத்தரை மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளிப்பூ மாலை சாத்தி இரண்டு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும்.
வீட்டில் வருவாய் பத்தவில்லை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சி நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று மனப்பூர்வமாக நினைப்பவர்களும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் வெள்ளிக்கிழமையா வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரஹோரையில் காலை ஆறிலிருந்து ஏழு, மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு, இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சுக்கிரஹோரையில் வீட்டிலுள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து பால், ஏலக்காய், பனங்கற்கண்டு சேர்த்த பாலை நிவேதனமாக படைத்து மல்லிகைப்பூவால் மகாலட்சுமியின் மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து வழிபடலாம். இவ்வாறு ராகு காலத்தில் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலுள்ள துர்க்கை அம்மன் துர்க்கை அம்மன் படத்திற்கு அல்லது எந்த அம்மன் படம் இருக்கிறதோ அந்த படத்திற்கு செவ்வரளி பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ராகு காலத்தில் அம்மனுக்குரிய மந்திரங்கள் பாடல்களை பாடி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். வீட்டின் பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து பூக்களால் அலங்கரித்து குங்குமத்தால் அம்மனின் நாமங்களையும் மந்திரங்களையும் கூறி வழிபடலாம். வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் காலையில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. காலையில் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மாலையில் திருவிளக்கு பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசிக்கலாம். திருவிளக்கில் லக்ஷ்மி, சரஸ்வதி, மகாலட்சுமி, சிவன், பிரம்மா, விஷ்ணு முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். நாம் திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து தெய்வங்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவிலிருந்து இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையானதால் கடன் பிரச்சனைகள் தீர, லட்சுமி கடாட்சம் நிறைய, வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்க அம்மனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் இத்தகைய பலன்கள் கிடைக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.